Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனரும் தமிழின வேந்தருமான ஜான் பாண்டியன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் தலைமையில் சுமார் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாநில இளைஞரணி தலைவர் மருத்துவர் வியங்கோ பாண்டியன் வழங்கினார். மேலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் நிவாரண உதவிகளை வழங்குவது குறித்து மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் அதிரடியான பேட்டியை வழங்கியுள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியன் அவர்களின் பிறந்த தின விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லையில் தென்மண்டல தலைமை அலுவலகத்தில் வைத்து மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் தலைமையில் கல்லூரி மாணவிகள் மூன்று பேருக்கு சுமார் ஒரு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகையும், பதினைந்து பெண்களுக்கு வாழ்வாதார உதவிக்காக தையல் இயந்திரமும், சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டி, வேளாண் பெருங்குடி மக்களுக்கு மருந்தடிக்கும் இயந்திரம், நூறு நபர்களுக்கு அரிசி பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களான நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி தலைவர் மருத்துவர் வியங்கோ பாண்டியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் சண்முக சுதாகர், மாநில பொருளாளர் நெல்லையப்பன், தலைமை நிலைய செயலாளர் சேகர், நகர செயலாளர் மோகன் மல்லர், மானூர் ஒன்றிய செயலாளர் ஆதி பாண்டியன், மாநகர மாவட்ட இணைச் செயலாளர் சின்னத்துரை, மாநகர இளைஞரணி செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், பால சிவகுமார், கருங்குளம் ஒன்றியம் செயலாளர் சண்முகராஜ், பாளை ஒன்றிய தலைவர் சிவந்தி யாபேஸ் உட்பட ஏராளமானோர்.
கலந்து கொண்டனர். இதனை அடுத்து மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் பேட்டியளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
தலைவர் தமிழந்த தமிழவேந்தர் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரோம். அவருடைய பிறந்தநாள் முன்னிட்டு அரசு மருத்துவமனையில் பிறக்கிற குழந்தைகள் தங்க மோதிரம், அன்னதானங்கள் என்ற போட்டு வழங்கினோம். இந்த மழை காலத்தினால கொஞ்சம் நாட்கள் அதிகமானால இன்று தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கல்வித்தொகையாக ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கல்வித்தொகை, தையல் இயந்திரம், இஸ்திரி பெட்டி, மருந்தடிக்கும் மிஷின், அரிசி பருப்பு இந்த மாதிரி பொருள்களை மூணு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள்களை இன்று தமிழக மக்கள் முன்னேற்ற நெல்லை மாவட்டம் எனது தலைமையில் மாநில இளைஞரணி தலைவர் வேங்கோ பாண்டியன் அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை பொதுச்செயலாளர் சுதாகர், மாநில பொருளாளர் நெல்லையப்பன், நிர்வாகிகளாம் கலந்து கொண்டார்கள். இன்று தலைவருடைய பிறந்தநாள் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் நடத்தி கொண்டு வரோம். அதேபோல் நெல்லை மாவட்டம் இன்னும் சிறப்பாக நடத்துவோம் என்று இந்த நல்ல நாளில் கூறுகிறேன். தொடர்ச்சியாக இன்று திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இதுவரை நாலாயிரம் பேருக்கு மேலே அரிசி, பருப்பு போன்ற அந்த பொருட்களை கொடுத்து கொண்டு வரோம். இன்றும் தலைவர் அவர்களை இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏழு கிராமங்களில் போய் அரிசி, பருப்பு இந்த மாதிரி பாய், போர்வையெல்லாம் எல்லாம் கொடுக்கறதாக இன்று இருக்கிறது. அது தொடர்ந்து இந்த மாதிரி மக்களுக்காக பா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் முடிந்த அளவுக்கு உதவி செஞ்சு கொண்டே வருகிறோம்.